இருபத்தி ஒன்று. கோயில் மூத்த திருப்பதிகம். வாதவூரடிகள் தில்லையில் தங்கியிருந்தபோது கோயில் மூத்த திருப்பதிகம், கோயில் திருப்பதிகம் என்னும் இரண்டு பதிகங்களை பாடி அருளினார். இவ்விரண்டனுள் முதற்கண் பாடப்பட்டது என்பதை அறிவிக்கும் வண்ணம் கோயில் மூத்த திருப்பதிகம் என பெயர் பெற்றது. பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என தில்லைக்கூத்தனை விளித்து பாடப்பெற்றது கோயில் மூத்த திருப்பதிகம். திருப்பெருந்துறையை சிவனே என விளித்து பாடப்பெற்றது கோயில் திருப்பதிகம்.
கோயில் மூத்த திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். உடையாள் உள்தல் நடு இருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி
அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன்
அடியா நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம்
முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே.
முள் நில்தாண்டாய் அன்னை முல்நம் யானும் அதுவே முயல்வுற்று
பின்னின்றேவள் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே.
எல் நில்தருளி வர நின்று போந்திடில் நாவிடிலடியார்
உள் நின்று இவனார் என்னாரோ பொன்னம் வள கூத்துகந்தானே.
உகழ்ந்தானே அன்புடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியேல்
சகம்தான் அறிய முறையிட்டால் தக்கவாறென்று என்னாரோ.
மகம்தான் செய்து வழிவந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்குள்
முகம்தான் தாரா விடில் முடிவேன் பொன்னம் வளத்தெம் முழு முதலே.
முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவருக்கும் எல் தனக்கும்
வழிமுதலே நில் பழ அடியார் திரள்வான் குழுவிக்கு.
கெழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்று
அழுமதுவே அன்றி மற்றின் செய்கேன் பொன்னம் வளத்தரைசே.
அரைசே பொன்னம் பலத்தாடும் அமுதே என்றுள் அருள் நோக்கி
இறைதேர் கொக்கொத்து இரவு பகல் ஏசற்றிருந்தே வேசற்றே.
கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடியேன் பால்
பிறை சேர்பாலில் நெய் போல பேசாது இருந்தால் ஏசாரோ.
ஏசா நிற்பரு என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம்.
பேசா நிற்பர் யான் தானோ பேணா நிற்பேன் நின்னருளே.
தேசானேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க.
ஈசா பொன்னம் வளத்தாடும் எந்தாய் இனித்தான் இறங்காயே.
இறங்கும் முன்னமக்கம் பலக்கூத்தல் எல்தெல்தே மாழ்ந்திருப்பேனை.
அருங்கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வாரிலி மாடு ஆவேனோ.
நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும்.
மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வா என்று அருளாயே.
அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேலென்பாராரிங்கு.
பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம் வளக்கூத்தா.
மருளார் மனத்தோடுனை பிரிந்து வருந்துவேனை வாவென்றும்.
தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ.
சிரிப்பார் கல்லிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை.
விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறு இருந்து உன் திருநாமம்.
தரிப்பார் பொன்னம் பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே.
நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே.
நல்காது ஒழியால் நமக்கென்றும் நாமம் பிதற்றி நயன நீர்.
மல்கா வாழ்த்தா வாய்குழரா வணங்கா மனத்தால் நினைந்துருகி.
பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே.
ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே.
ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி.
அருளாய் என்னை உடையானே.
திருச்சிற்றம்பலம்.